பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
இந்த ஆயா இங்கே பேச முடியாம தனியா வெளியில கூப்பிட்டுட்டு போய் பேசுற அளவுக்கு அப்படி என்ன விஷயமா இருக்கும்? அவதான் கூப்பிட்றானா, இவனும் ஷோ போலாமே அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கட்டிட்டு போறான். ச்சே, அவன் எங்க போனா எனக்கு என்ன வந்திருக்கு? நான் எதுக்கு இப்போ அவனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்? அதானே அந்த ஆயா இவன் எங்க கூப்பிட்டுட்டு போனா எனக்கு என்ன வந்திருக்கு? ஹா, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அப்ப என்ன விஷயத்த பேசுறதுக்காக இவ கூப்பிட்டுட்டு போயிருப்பான்? ஐயோ மித்து, உனக்கு என்னடி ஆச்சு? ஹா, அவ என்ன விஷயம் பேசுறதுக்காக கூப்பிட்டுட்டு போனா உனக்கு என்னடி வந்திருக்கு? ஹா, ஆமால எனக்கு என்ன வந்திருக்கு? ஹா, யாரு யார் கூட போய் என்ன விஷயம் பேசினா எனக்கு என்ன வந்திருக்கு? ஹா, கூல் மித்து கூல், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கூல்.
மித்துடாலிங் சாரிடி, ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, அதனால தான் வர கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சாரி மித்து, போலாமா? நம்ம பேசுறது காதுல விழுதா இல்லையா? மித்து மித்து.
ஹா ஹா சொல்லு வைஷு, எப்படி வந்த?
அது சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. மித்து உனக்கு என்னடி ஆச்சு? ஹா, நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ ரொம்ப நேரமா இதை யோசிச்சிட்டே இருக்க. சரி, கேபின்ல தான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு பார்த்தா எங்கேயும் வந்து யோசிச்சுட்டு இருக்க. ஹா, என்ன மித்து ஆச்சு உனக்கு?
ஆ, அப்படிலாம் இல்லடி, நான் என்ன யோசிக்க போறேன்?
மித்து டார்லிங், நீ ஏதோ ஒரு யோசனையில இருக்கன்னு நல்லா பச்சையா தெரியுது. அப்படி என்னடி நீ யோசனையில இருக்க? ஹா, ப்ராஜெக்டையுமே டெட்லைனுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துட்ட, பின்ன என்னடி? ஹா,
ஆ இல்லடி வைஷு, அது அந்த ஆயா இருக்கால, அவ அந்த ஹிட்லர் எனக்கு பார்க்க வந்திருந்தாடி.
வாட், மாயா ஆதி சாரை பார்க்க வந்திருந்தாளா?
ஆமா வைஷு.
சரிடி, இதுல என்னடி இருக்கு? மாயா தான் ஒரு 2-3 டைம்ஸ் ஆதி சாரை பிஸ்னஸ் ரிலேட்டடா பார்க்க வந்திருப்பாளே. இன்னைக்கும் பிஸ்னஸ் ரிலேட்டடா ஏதாச்சும் பேசுறதுக்காக வந்திருப்பா. இதுல என்ன மித்து இருக்கு? ஹா,
ஐயோ வைஷு இல்லடி, அவ பிஸ்னஸ் ரிலேட்டடாலாம் பேச வரல, அவ ஏதோ தனியா பேசணும் வெளியில வான்னு கூப்பிட்டா அவனை.
என்ன மித்து சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ வைஷு, எனக்கும் தாண்டி புரியல. திடீர்னு அவ பாட்டுக்கு ரூமுக்கு வந்தா. நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் ஆதி, நீ இப்போ ஃப்ரீயான்னு கேட்டா. இவனும் அப்படியே பல்ல இழிச்சிட்டு ஃப்ரீ தான் மாயா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ வெளியில போலாமான்னு கேட்டா. இவனும் நல்ல பல்ல பக்க பக்கன்னு காட்டிக்கிட்டு ஷுவர் மாயா போலாம் அப்படின்னு சொன்னான். ஆனா எங்க இவ கூப்பிட்டா என்ன பேசணும்னு கூப்பிட்டான்னு தெரியலடி, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ மேடம் இவ்வளோ நேரம் யோசனையில இருந்ததுக்கு காரணம் இதுதானா? அப்போ மித்துக்கு கண்டிப்பாக ஆதி சார் மேலே பொசசிவ் வந்திருக்கு. அதை எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாம தான் மேடம் இப்படி தவிச்சிட்டு இருக்காங்களா? இருடி இரு.
வைஷு என்னடி ஆச்சு? உங்ககிட்ட தாண்டி கேட்குறேன், அப்படி என்ன விஷயம்டி அவங்க பேசுறதுக்காக அவ தனியா கூப்பிட்டுட்டு போயிருப்பா?
மித்து என்னடி? ஹா, என்ன விஷயம் பேசுறதுக்காக கூப்பிட்டுட்டு போனாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஹா, அது அவங்க ரெண்டு பேருக்கு தானே தெரியும்.
ஆமால, நமக்கு எப்படி தெரியும்? ஆனா என்ன விஷயம் பேசுறதுக்காக கூப்பிட்டுட்டு போயிருப்பா?
Mithu Mithu wait wait wait. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு என்ன விஷயம் பேசினா உனக்கு ரெடி வந்திருக்கு? ஹா, நீ எதுக்கு இதை பத்தி இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க? உனக்கு தான் ஆதி சாரை பிடிக்காதே, பின்ன அவரு யார் கூட என்ன பேசினா உனக்கு என்ன மித்து வந்திருக்கு? ஹா
ஆ ஆமாண்டி, எனக்கு அவனை பிடிக்காதுதான். ஆ, நீ சொல்றது கரெக்ட் தான். அவன் யாரு கூட போய் எங்க என்ன பேசினா எனக்கு என்ன வந்திருக்கு? ஆ கரெக்ட் வைஷு, அது சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான். மற்றபடி அவன் யார் கூட போய் என்ன பேசினா எனக்கு என்ன வந்திருக்கு? ஆமா வைஷு, நீ சொல்றது கரெக்ட் தான். அவன் யார் கூட போனா எனக்கு என்ன வந்திருக்கு? ஓகேடி, கிளம்பலாமா?
அது சரி மித்து, உனக்கு ஆதி சார் மேலே பொசசிவ் வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்காக லவ் வந்துட்டுன்னு தான் அர்த்தம். ஆனால் அதை நீ ஒத்துக்க தான் மாட்டேங்கிறியே, எப்போ தான் ஒத்துக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்டி. ஓ ஓகே மித்து, நீ தான் அடிக்கடி சொல்லுவேடி நமக்கு பிடிக்காதவங்க என்ன பண்ணினா ஏது பண்ணினா நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி இதை விட்டுரு மித்து. சரி மித்து, வா போகலாம், டைம் ஆகுது.
ஆ ஆமா வைஷு, நமக்கு பிடிக்காதவங்க என்ன பண்ணினா ஏது பண்ணினா நமக்கு என்ன வந்திருக்கு? ஆ கரெக்டடி. சரி வைஷு, போலாமா?
ஹே மாயா, என்ன இது? ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன். தென் எதுக்கு பீச்சு கூப்பிட்டு வந்திருக்க நீ? ஹா?
ஆமா ஆதி, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காக தான் உன்னை வெளியிலவே கூப்பிட்டு வந்தேன். அண்ட் I guess இந்த இடம் கரெக்டாக இருக்குன்னு அதனால தான் ஆதி பீச்சுக்கு கூப்பிட்டு வந்தேன். So shall we go?
What is this Maya? நீயும் அப்போலேருந்து முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கே தவிர என்ன விஷயம்னே சொல்ல மாட்டேங்கிற. அதோட இந்த இடம் ஒரே டெக்கரேஷனா இருக்கு. என்ன மாயா, ஏதாச்சும் பார்ட்டி ஆர் ஏதாச்சும் செலிப்ரேஷன் பண்றாங்களா உள்ள? ஹா?
Aadhi wait wait wait, இவ்வளோ கொஷின் கேட்டால் எப்படி ஆதி உடனே எல்லாத்துக்கும் ஆன்சர் சொல்ல முடியும்? ஹா, உள்ளே போகலாம் ஆதி. உள்ளே போனோடனே உனக்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் கிடைச்சிடும். So let's go.
என்னமோ சொல்ற, ஒன்னும் புரியல. சரிவா உள்ள போலாம். என்ன மாயா இது, இவ்வளோ டெக்கரேஷன், ஏதாச்சும் ஸ்பெஷலா என்ன?
Yeah Aadhi, special தான், ரொம்பவே ஸ்பெஷல். ஆதி, டெக்கரேஷன்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா ஆதி?
வாட் மாயா, இது எதுக்கு என்கிட்ட கேக்குற நீ? ஹா?
ஆதி டெல்மி ஆதி, டெக்கரேஷன்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
Yeah Maya, it's looking nice. But எதுக்காக இந்த டெக்கரேஷன்லாம்? ஏதாச்சும் ஃபங்க்ஷனா என்ன? ஹா?
நோ ஆதி, இந்த டெக்கரேஷன் எல்லாம் உனக்காக ஸ்பெஷலாக ஒன்று ஒன்றத்தையும் நானாக பார்த்து பண்ணினது ஆதி.
வாட், எனக்காக தான் இந்த டெக்கரேஷன்லாவா? மாயா என்ன பேசுறேன்னு எனக்கு எதுவுமே புரியல.
Wait wait Aadhi, one second.
மாயா என்ன இது?
சொல்கிறேன் ஆதி, சொல்கிறதுக்காக தானே இவ்வளோ ஏற்பாட்டையும் பண்ணியிருக்கேன். ஆதி, நான் சுற்றி வளைக்காம நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். I love you Aadhi, I love you so much.
What Maya, என்ன பேசுற நீ? ஹா?
நான் கரெக்டாக தான் ஆதி பேசியிருக்கேன். அதோட எனக்கு எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசிட்டு தான் அது இங்கே நான் கூப்பிட்டுட்டே வந்திருக்கேன். Yes Aadhi, I mean love with you and life long உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன் ஆதி. இதை ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். பட் நீ என்ன ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்னு எனக்கு பதில் சொல்லியிருக்காதி. பட் என்னால் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் பார்க்க முடியல ஆதி. நான் உன்னை லைஃப் பார்ட்னராக பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் ஆதி. ப்ளீஸ் ஆதி, என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ்.
மாயா என்ன மாயா பண்ற? முதல்ல விடு மாயா, விடு.
ஆதி.
மாயா, முதல்ல மேல இருந்து கச்சி எடுத்துட்டு தயவு செஞ்சு தள்ளி நில்லு மாயா.
ஆதி.
ஐயோ ஸ்டாப் it மாயா. எதுக்கு மாயா இப்படி பைத்தியக்காரத்தனமா என்கிட்ட நடந்துகிட்டு இருக்க நீ? ஹா?
ஆமா ஆதி, ஆமா, எனக்கு பைத்தியம் தான். உன் மேல எனக்கு பைத்தியம் தான் Aadhi.
What is this nonsense Maya? என்ன மாயா பேசுற நீ? நீ பேசுறதுனா கொஞ்சம் கூட சரியே இல்ல மாயா. மாயா, எனக்கு 3 மாசத்துல கல்யாணம் இருக்கு மாயா. இப்போ வந்து உன்னை லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹா, are you mad?
Yeah Aadhi, you are right. I am mad, mad about you Aadhi.
What Maya, என்ன பேசுற நீ? ஹா, எனக்கு 3 மாசத்துல கல்யாணம் இருக்கு மாயா. இந்த டைம்ல இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை மாயா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
ஐயோ ஆதி, அதே தான் ஆதி நானும் உன்கிட்ட சொல்றேன். தயவு செஞ்சு என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோ ஆதி. உன்கிட்ட நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் ஆதி, பட் நீ தான் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. ப்ளீஸ் ஆதி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. என்னையும் என் லவ்வையும் அக்செப்ட் பண்ணிக்கோ ஆதி, ப்ளீஸ்.
ஐயோ போதும் மாயா, ஸ்டாப் it. நானும் போனா போகட்டுன்னு பொறுமையா இருந்தா ஃபுல் லிமிட்டை நீ ஓவரா கிராஸ் பண்ணிக்கிட்டே போற மாயா. இங்க பாரு மாயா, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை சரியா? எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல இங்க இருக்கிறது சுத்தமா சரி இருக்காது மாயா. நான் கிளம்புறேன்.
ஆதி நில்ல ஆதி, இன்னைக்கு உன்கிட்ட எல்லாமே நான் பேசணும்னு நினைக்கிறேன் ஆதி. நான் எல்லாத்தையும் பேசினதுக்கு அப்புறம் நீ போ ஆதி.
இங்க பாரு மாயா, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை சரியா? நான் கிளம்புறேன்.
ஐயோ போதும் ஆதி, நிறுத்துறியா? இங்க பாரு ஆதி, எனக்கு எல்லாமே தெரியும் ஆதி.
வாட் மாயா, என்ன பேசுற நீ? ஹா?
யா ஆதி, I know, எனக்கு நல்லாவே தெரியும் ஆதி, நீ எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ண ஒத்துக்கிட்டேன்னு. எல்லாம் பாட்டிக்காக தானே? ஹா, என்ன ஆதி சைலண்ட் ஆகிட்ட? ஹா, இது மட்டும் இல்ல ஆதி, நீ எதுக்காக அந்த மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ அப்படியா, என்ன தெரியும்?
என்ன தெரியுமா? எனக்கு எல்லாமே தெரியும் ஆதி. நீ அந்த மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறதே பழி வாங்குறதுக்கு தானே?
ஹே, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும் ஆதி. நீ வருணும் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்ததை நானே என் காதால கேட்டேன். அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு ஆதி, இந்த கல்யாணத்தை நீ பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே உன் பாட்டி தான். அதோட அந்த மித்ராவை நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொன்னதுக்கு ரீசனுமே அவளை பழி வாங்கி கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை டிவோர்ஸ் பண்ணதான்னு.
Oh, is it?
யா ஆதி, நான் அப்பவே நினைச்சாதி, நீ எதுக்கு போயும் போயும் கேவலம் இவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன்னு. ஆனா இப்போதான் அது எனக்கு எல்லாமே புரியுது. அவளை நீ பழி வாங்கணுங்கிறதுக்காக தானே அது அவளை கல்யாணம் பண்ணவே ஒத்துக்கிட்டா. அதோட கல்யாணம் பண்ணிட்டு நீ அவளை டிவோர்ஸும் பண்ண போறதானே. அதை பத்தி எனக்கு no problem Aadhi, no problem. அவளாம் உனக்கு எந்த விதத்துலையுமே தகுதியே கிடையாது. அண்ட் I know எல்லாருக்கும் நேராக நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்ட. அடி இப்போ போய் உன்னால் கல்யாணத்தை நிறுத்தவும் முடியாது. அதனால நீ நினச்ச மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல டிவோர்ஸ் பண்ணாதி. எனக்கு அதை பற்றி நோ ப்ராப்ளம். அஃப்கோர்ஸ் நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் ஆதி.
Stop it Maya.
ஆதி, இப்போ எதுக்கு அது என்ன அரைஞ்சு நீ?
நீ பேசின பேச்சுக்கு இந்த ஒத்த அரியோட விட்டனே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ மாயா.
வாட்? அப்படி என்ன ஆதி, நான் இல்லாததை சொல்லிட்டேன்? ஹா, அவெல்லாம் ஒரு ஆளு, அவளுக்கெல்லாம் உன் பக்கத்துல நிக்கிறதுக்கு கூட தகுதியே கிடையாது. கேவலம், அவெல்லாம் ஒரு லோ கிளாஸ் பொண்ணு. அவளை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதையே என்னால ஏத்துக்க முடியல. ஹா, இருந்தாலும் அவளை நீ டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உனக்காக நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹா, இதுல என்ன ஆதி தப்பா இருக்கு? ஹா, அவளாம் உனக்கு எந்த விதத்திலையும் பொருத்தமே இல்லாதவாதி.
என்னடி சொன்ன?
ஆதி
போதும் மாயா, நிறுத்து. இன்னொரு தடவை என் மித்துவை பத்தி ஏதாச்சும் தப்பா ஒரு வார்த்தை சொன்ன நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
what did you say? போ மித்து, என்ன ஆதி, பழி வாங்க தான் அவளை நீ கல்யாணமே பண்ணிக்க போற. அண்ட் கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் அவளை டிவோர்ஸ் தான் பண்ண போற. அதுக்குள்ளார ஓ மித்துவா?
ஆமாண்டி ஆமா, அவ ஏன் மித்து தான். இப்போன்னு இல்ல, எப்பவுமே அவ ஏன் மித்து தான். என்னடி தெரியும் உனக்கு? என்ன பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஆமாண்டி ஆமா, ஸ்டார்டிங்ல அவளை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்போ ஒண்ணு சொல்றேன், அதை நல்லா கேட்டுக்கோ. என் மனசு ஃபுல்லா என் மித்து மட்டும் தான் இருக்கா. என் லைஃப்ல என் மித்துக்கு மட்டும் தான் இடம். புரிஞ்சதா?
போதும் ஆதி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதையே சொல்லி எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு பொண்ணையே நீ ஏமாத்திக்க போறா? இங்க பாராதி, எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கும் அவளுக்கு நிச்சயம் முடிஞ்சிருச்சு. அதனால உனக்கு வேற வழி இல்லாம தான் இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கேன்னு. இங்க பாராதி, நான் தான் சொல்றேன்ல, நீ அவளை டிவோர்ஸ் பண்ற வரைக்கும் உனக்காக நான் வெயிட் பண்றேன்னு. பின்ன எதுக்காக ஆதி இப்படி நடிச்சிட்டு இருக்க?
போதுமாயா, சும்மா திரும்ப திரும்ப அவளை நான் டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காது. இங்க பாரு, என் மித்ரா எனக்கு மட்டும்தான். அதோட என் லைஃப் ஃபுல்லா அவளோட மட்டும்தான்னு நான் எப்பவும் முடிவு பண்ணிட்டேன். சரியா? சும்மா எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காத மாயா. ஓரளவு தான் நான் பொறுமையா இருப்பேன். மறுபடியும் என்ன ஒன்ன அறைய வச்சிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆதி, என்ன ஆதி பேசுற நீ? ஹா, வார்த்தைக்கு வார்த்தை ஏமித்ரா ஏமித்ரா சொல்லிட்டு இருக்க. ஹா, அவளுக்குலாம் என்ன ஆதி தகுதி இருக்கு? ஹா, உன் பக்கத்துல நிக்கிறதுக்கு கூட அவளுக்குலாம் தகுதி இல்ல ஆதி. அதோட நான் எந்த விதத்துல ஆதி உனக்கு குறைஞ்சு போயிட்டேன்? ஹா, பணம், பதவி, அந்தஸ்து எல்லாத்துலயுமே அவளை விட நான் தானே ஆதி அதிகமா இருக்கேன். ஹா, அவளை விட நான் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டேன்? ஹா,
ஏய் போதுடி, நிறுத்து. இன்னொரு தடவை என் முன்னாடி என் மித்துவை பத்தி ஒரு ஒரு வார்த்தை தப்பா பேசின நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இங்க பாரு, நல்லா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. என் மனசு ஃபுல்லா என் மித்து மட்டும்தான் இருக்கா. அண்ட் அவ மட்டும்தான் எப்பவுமே இருப்பா. யாரும் என் மனசுல என் மித்துவை தவிர வர முடியாது. புரிஞ்சதா? அப்புறம் என்ன சொன்ன நீ? அவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நல்லா கேட்டுக்கோ மாயா. இந்த ஆதிக்கு ஒய்ஃப் ஆகிற தகுதி உன்னை விட அதிகமா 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 அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. இங்க பாரு மாயா, எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டின்னு ஒருத்தினா அது என் மித்ரா, மித்ரா மட்டும்தான். வேற எவளுக்கும் என் வாழ்க்கையில இடம் கிடையாது. புரிஞ்சதா?
வாட், பொண்டாட்டியா? ஆதி, உனக்கு பொண்டாட்டி ஆகணும்னா ஒரு தகுதி இருக்கணும் ஆதி. அவகிட்ட எல்லாம் என்ன இருக்கு? ஹா
அடச்சை வாய மூடு. என் மித்துவை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? என்ன தெரியும்? என் மித்து இப்படிதான் அப்படிதான்னு உங்ககிட்ட எல்லாம் நான் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல.
ஆதி,
ஸ்டாப் it மாயா, நீ பேச பேச எனக்கு இரிட்டேட் ஆகுது. உன்கிட்ட இவ்வளோ நேரம் நின்று பேசுறதுக்கு ஒரே ரீசன் நீ என் ஃப்ரெண்டு அண்ட் உங்க டாடி என் பிசினஸ் பார்ட்னர், அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். இல்லைன்னா உங்ககிட்ட எல்லாம் இவ்வளோ நேரம் ஆர்கியூ பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமுமே இல்லை. அண்ட் நான் கிளம்புறேன் மாயா. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒன்று சொல்றேன், இன்னொரு டைம் என் மித்ராவை பத்தி தப்பா பேசுனேன்னு வச்சுக்கோயேன், அன்னைக்கு தான் மாயா நீ நானும் பேசிக்கிற லாஸ்ட் டேவா இருக்கும். புரியும்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன் Maya, good bye. And one more thing Maya, இதே இன்டென்ஷனலோட என்கிட்ட இன்னொரு டைம் பேசணும்னு ட்ரை கூட பண்ணாத மாயா. எப்பவுமே நான் இதே மாதிரி பொறுமையா உனக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Good bye Maya.
ச்சே, கேவலம் அந்த மித்ரா என் கால் தூசிக்கு கூட வரமாட்டான். அவளுக்காக இந்த ஆதி என்கிட்ட எப்படிலாம் பேசிட்டு போறான். ஆதி வார்த்தைக்கு வார்த்தை ஏ மித்ரா ஏ மித்ரான்னு சொல்றதுலே தெரியுது ஆதி அவளை நீ எந்த அளவுக்கு விரும்புறேன்னு. விடமாட்டான் ஆதி, விடமாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்றதுக்கே விடமாட்டேன். அதோட எனக்கு கிடைக்காத ஒரு பொருள் யாருக்கும் கிடைக்க நான் விடமாட்டேன். முக்கியமா அந்த மித்ராவுக்கு கிடைக்க நான் விட மாட்டேன் ஆதி. இந்த மாயாவை மீறி நீங்க ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றீங்கன்னு நானும் பாக்குறாதி. மித்து, இன்னும் எவ்வளோ நேரம் தாண்டி இதையே சொல்லிக்கிட்டு இருப்ப நீ? ஹா
ஆ இல்லடி வைஷு, அவ கூட போயிட்டு இவ்வளோ நேரம் ஆகிட்டு. எப்போவுமே எனக்கு மெசேஜ் ஃபோன் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் எனக்கு அவன்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ஒரு ஃபோன் கூட வரவே இல்லடி. இவ்வளோ நேரம் அந்த ஆயா கூட அப்படி அவன் என்னதான் பண்ணுறான்னு தெரியல. அப்படி என்னடி அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க, அதுவும் இவ்வளோ நேரம்.
மித்து, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாடி? இதே எத்தனை தடவை தாண்டி என்கிட்ட கேட்ப, எனக்கு எப்படி மித்து தெரியும்? மித்து, ஆதி சாருக்கு ஃபோன் பண்ணி பேசாம நீயே எங்க இருக்கீங்கன்னு கேட்டுறேன்டி.
ஆ நான் எதுக்கு அவனுக்கு கால் பண்ணோம்? ஆ நான் எதுக்கு கால் பண்ணோம்? அதோட அவன் யார் கூட போனா எனக்கு என்ன வந்திருக்கு?
என்னது மறுபடியும் முதலேந்தா? ஐயோ மித்து, இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? ஹா
ஆ எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே.
அடியே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பின்ன எதுக்குடி நீ அவரை பத்தியே பேசிட்டு இருக்க? ஹா, அதோட மித்து நீ சரியாவே சாப்பிடல மித்து, சும்மா இதை பத்தியே பேசிட்டு இருக்க. என்ன தாண்டி உனக்கு? ஹா
ஆ எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லையே.
இங்க பாரு மித்து, நான் சுத்தி வளைக்காம நேரடியாவே கேட்கறேன். உனக்கு இப்ப என்ன தெரியணும்? ஹா
இல்லை வைஷு, அந்த ஆயாவுக்கு இந்த ஹிட்லர் மேலே ஒரு கண்ணு. இதை என்கிட்டயே அவன் நிறைய வாட்டி சொல்லியிருக்கா. ஒருவேளை அது சம்பந்தமாக ஏதாச்சும் பேச போயிருப்பாளோ, ஒருவேளை ப்ரப்போஸ் ஏதாச்சும் பண்ணியிருப்பாளோ, அதை தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது சரி, மேடம்க்கு எங்க மாயா ஆதி சார் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுவாளோன்னு ஒரு பயம் வந்திருக்கு போல இருக்கே. மித்து, ஆதி சாரை நீ எந்த அளவுக்கு விரும்புறேன்னு இதுலயே தெரியுதுடி. ஆனா எதுக்காகடி இப்படி ஒத்துக்க மட்டும் மாட்டேங்கிற? கடவுளே. இப்போ நம்ம போய் ஏதாச்சும் கேட்டோம்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவா.
வைஷு, உங்ககிட்ட தாண்டி சொல்கிறேன், ஒருவேளை அந்த ஆயா இவனுக்கு ப்ரப்போஸ் ஏதாச்சும் பண்ணியிருப்பாளோ?
மித்து, எனக்கு என்ன தோணுதுன்னா நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது I guess கண்டிப்பா மாயா ஆதி சாருக்கு ப்ரப்போஸ் தான் பண்ண கூப்பிட்டு போயிருப்பான்னு தோணுதுடி.
என்னது, என்ன வைஷு எப்படி சொல்ற நீ? அப்போ உண்மையாவே அவ ப்ரப்போஸ் பண்ணதான் கூப்பிட்டு போயிருப்பாளா?
மித்து வெயிட் வெயிட் வெயிட், இப்போ எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஹா, உனக்கு தான் ஆதி சாரை பிடிக்காதுல, பின்ன மாயா ஆதி சாருக்கு ப்ரப்போஸ் பண்ணினா என்ன பண்ணலைனா என்ன? ஹா, ஃப்ரீயா விடு.
ஆ ஆமாம், எனக்கு அவனை பிடிக்காதுதான். ஆமால, அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணினா என்ன பண்ணலைனா என்ன? ஆமாம் வைஷு, கரெக்டு.
உண்மையாகவே என் மித்து நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கு, ஒரு பக்கம் டென்ஷனாகவும் ஆகுது. ஏன் தான் இவ்வளோ லவ்வை வச்சுட்டு சொல்லவே மாட்டேங்கிறான்னு. ஹா சரி மித்து, சரி சரி ஓகே. மித்து என்னடி யோசனையில இருக்கா? ஹா சரி ஓகே, கீழே போலாமா?
ஆ இல்லை வைஷு, அது நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரேன், நீ போ.
ம் சரி மித்து, சீக்கிரம் வா. அர்ஜுன் வேற கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் கீழே போகிறேன்டி, நீ சீக்கிரமா வா சரியா? இங்கே நிற்காத ரொம்ப நேரம், ஓகே?
ஆ சரி வைஷு, நீ போ. ஐயோ, இவ்வளோ நேரம் அந்த ஹிட்லர் அந்த ஆயா கூட என்னதான் பண்ணுறான்னு தெரில. அப்படி ரெண்டு பேரும் எங்கே போயிருப்பாங்க, என்ன பேசியிருப்பாங்க, அவன் வீட்டுக்கு போயிட்டானா இல்லையா எதுவுமே தெரில. மற்ற நாளில் மட்டும் இந்நேரம் கரெக்டாக கால் பண்ணி மித்து பாப்பா மித்து பாப்பான்னு சொல்லுவான். இன்னைக்கு மட்டும் கால் பண்ணட்டும். மித்து என்ன ஆனாலும் சரி, அவன் ஃபோனையும் எடுக்காதடி.
மித்து பாப்பா,
என்ன இது, அவன் என்ன மித்து பாப்பான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ச்சே, அவனை பற்றி யோசிச்சு யோசிச்சு அவன் கூப்பிட்ற மாதிரியே தோணுது. அவன் எப்படி இப்போ இங்கே வருவான்?
மித்துக்குட்டி, பொண்ணை தாண்டி கூப்பிடுறேன், திரும்பு.
என்ன பண்ணின பண்ணி? ஹா
மித்து சாரிடி, அது மைண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கா, அதான் சாரி.
என்ன இவன் பேசுகிறதே ஒரு மாதிரி இருக்குது. அதோட மைண்டு சரியில்லைன்னு வேற சொல்கிறான். எப்போயுமே இவன் ஹக் பண்ணிவிட்டு என்கிட்ட சாரியே கேட்க மாட்டான். எனக்கு புதுசாக சாரியெல்லாம் கேட்குறான். என்னாச்சு இவனுக்கு? ஹே, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ அது பொண்ணுலடி, மைண்டெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு, அதான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னு வந்தேன். உட்காந்து பேசலாமா?
என்னது உட்காந்து பேசலாமாவா? யோ என்னையா பேசுற நீ? ஹா, யாராச்சும் வந்துட போகிறாங்க, அதனால எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், முதல்ல கிளம்பு.
மித்துக்குட்டி ப்ளீஸ் டி, ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் ப்ளீஸ், மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருக்குடி, ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் கழிச்சு நானே போயிடுறேன், ஓகே?
ஐயோ கடவுளே, சரி சரி ஓகே. யோ சின்னியா, நீ ஏதோ உட்காரு பேசலான்னு சொன்ன. ஹா, நீ பாருக்கு நின்றுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? உட்காரு.
ஆ சரி சரி.
உயிரே என் உயிரே என்னவோ நடக்குதடி, அடடா இந்த நொடி வாழ்வில் இனிக்குதடி. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் என்னை நீ பிரியாதே, எனதருகில் நீ இருந்தால் தலைக்கால் புரியாதே. நிஜம் தானே கேளடி, நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி நீ என்னை பாரடி.
யோ என்ன பண்ற நீ? ஹா, இப்போ எதுக்கு நீ மடியில படுத்திருக்க? எந்திரி.
மித்து பாப்பா ப்ளீஸ் டி, நான் தான் சொன்னல மைண்ட்லாம் அப்செட்டாக இருக்குன்னு, ப்ளீஸ் டி கொஞ்ச நேரம் மட்டும் ப்ளீஸ்.
என்னாச்சு இவனுக்கு? இவன் இப்படிலாம் பேச மாட்டானே, இன்னைக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிறான். மைண்டெல்லாம் அப்செட்டாக இருக்குன்னு சொல்கிறான். அந்த ஐயா கூட தானே வெளியில போயிட்டு வந்தான், அப்படின்னு நடந்திருக்கும்.
மித்து பாப்பா என்னடி யோசிக்கிற? நான் படுத்திருக்கிறது உனக்கு வலிக்குதா என்ன?
ஆ இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஆ சரிடி, வலிச்சதுன்னா சொல்லு, நான் எந்திரிச்சுக்கிறேன்.
ஆ ம் இவன் என்ன இவ்வளோ சைலண்டாக இருக்கான்? இவன் இப்படிலாம் இருக்க மாட்டானே. என்னாச்சு இவனுக்கு? பேசாம அவன்கிட்டே கேட்டுடலாம். யோ இங்கே பாரு.
என்னடி கால் வலிக்குதா என்ன?
ஆ இல்லை இல்லை, அது வந்து ஆமா உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
என்னடி கேளு.
ஆ இல்லை, அது அந்த மாயா இருக்கால மாயா, அவ கூட வெளியில போனியே, அம்மா எதுக்காக அவ உன்னை தனியாக வெளியில கூப்பிட்டுட்டு போனா?
அது சரி, நான் கூட என்னடா இவ இவளுக்கு நேரா தான் மாயா வெளியில போய் தனியா பேசணும்னு சொல்லி கூப்பிடுறா, எதுவுமே ரியாக்ட் பண்ணாம போறாளேன்னு நினைச்சா பரவாயில்லையே, நம்ம கெஸ்ஸிங் கரெக்ட் தான்.
இவனுக்கு நம்ம கேட்டது காதுல விழுந்துச்சா இல்லையா? யோ உங்ககிட்ட தான் கேட்குறேன். ஆமா அவ கூட வெளியில போனியே, என்ன சொன்னாவ? ஹா எதுக்காக உன்னை தனியா கூப்பிட்டா?
ஆஹா, ஏண்டி அது எதுக்கு நீ கேக்குறா?
அது சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான், மற்றபடி வேற எதுக்கும் இல்லை. நீ சொன்னா சொல்லு, சொல்லலைன்னா போஹா.
ஓ சரிடி.
என்ன இவன் ஏதாச்சும் சொல்லுவான்னு பார்த்தா சரிடின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். யோ அது அது வந்து ஹா போய் இவ்வளோ நேரம் ஆனிச்சே, அப்படி என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க?
இதுலயே தெரியுதுடி நீ என்ன எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு. வாயை திறந்து சொன்னா அப்படியே குறைஞ்சு போயிடுவா. இருடி இரு, உன்னை இதை வச்சு எப்படி டீஸ் பண்றேன்னு பாரு. ஆ, என்ன மித்து கேட்ட? ஆமாண்டி, வெளியில போனோம், பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுடி.
இவனை கடவுளே, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறான். ஜோ அதைத்தான் கேட்குறேன், அப்படி என்ன பேசுனீங்க, ஏன் வர்றதுக்கு டைம் ஆச்சுன்னு?
பரா, என் பொண்டாட்டிக்கு கோவமெல்லாம் வருது. ஹா, என்ன மித்துக்குட்டி, மாமா எதுக்காக வரதுக்கு டைம் ஆச்சுன்னு நீ தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்படுறியோ?
என்னது கோமா எனக்கா? இங்க பாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரியா? அது ஒன்றும் இல்லை, சரி ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னா ரெண்டு பேரும் பேசியிருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். நீ விருப்பம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா சொல்லாத சரியா?
ஓ அப்படியா?
யோ இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற?
அது சும்மா தாண்டி. இப்ப என்னடி உனக்கு? ஹா, மாயா என்கிட்ட என்ன பேசினான்னு தெரிஞ்சுக்கணும் அதானே?
ஹா அப்படிலாம் இல்லையே, அது உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா ஒன்றும் சொல்ல தேவையில்ல சரியா?
மேடம் ரொம்ப சமாளிக்காதீங்க, நானே சொல்றேன். ஒன்னும் இல்லடி, மாயா கூப்பிட்டுட்டு போய் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான்.
என்னது ப்ரப்போஸ் பண்ணாளா? அதுவும் உனக்கா?
ஆமா, ப்ரப்போஸ் தான் பண்ணுனா. ஏண்டி எனக்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணக்கூடாதா என்ன? அந்த அளவுக்கு மொக்க மூஞ்சியானா?
அப்போ நம்ம கிஸ் பண்ணினது கரெக்டு தானா? அந்த ஆயா இவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணதான் கூப்பிட்டுட்டு போனாளா? இவனுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பான்? ஐயோ கடவுளே. இவன் என்ன சொல்லியிருந்தா நமக்கு என்ன வந்திருக்கு? இவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு என்ன கவலை? எனக்கு எந்த கவலையும் இல்லையே.
மனைவி, என்னாச்சு மனைவி? என்ன ஒரே வாய்க்குள்ளாரே புலம்பிட்டு இருக்கீங்க? ஹா, வாயை திறந்து சொன்னீங்கன்னா என்ன சொல்ல வரீங்கன்னு நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
என்னது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆமா அவ ப்ரப்போஸ் பண்ணினா சரி, நீ என்ன சொன்னதுக்கு?
அப்படி வாடி என் செல்லா குட்டி, இதுல இருந்தே தெரியுதுடி நீ எந்த அளவுக்கு என்ன விரும்புறேன்னு.
இப்போ பாருடி. ஆ என்னடி நான் என்ன சொன்னேன்? யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆ
என்ன யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்தியா? இதுல யோசிக்க என்ன இருக்கு? இதுல யோசிக்க என்ன இருக்கு? அவகிட்ட சொல்லிட்டு வர வேண்டியதானே, இதெல்லாம் சரி வராதுன்னு.
மித்துக்குட்டி வெயிட் வெயிட், இப்போ எதுக்கு நீ இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஆ இதுல யோசிக்க என்ன இருக்குன்னா புரியலையே.
ஐயோ மித்து, என்னடி பேசி வச்சிருக்க நீ, கடவுளே. இல்ல அது அது வந்து அது உனக்கு எனக்கு இன்னும் 3 மாசத்துல கல்யாணம் இல்ல, அதான் இந்த டைம்ல யோசிச்சு சொல்றேன்னா என்ன அர்த்தம்? அதை தான் சொல்ல வந்தேன்.
ஐயோ என் மித்து பாப்பா, மாட்டிக்கிட்டடி என்கிட்ட நீ. ஆ ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். 3 மாசத்துல உனக்கு எனக்கும் கல்யாணம் தான். ஆனா என்னடி பண்றது, இப்போ வரைக்கும் நீ உன் வாயிலேருந்து என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லையே. நானும் உன் பின்னாடி எப்படி தாண்டி சுத்துறது? நானும் எனக்கு தெரிஞ்ச வகையில எல்லாம் உன்னை எப்படி எப்படியும் லவ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே. அதனால வசதிக்கு இல்லைனாலும் அசதிக்கு யூஸ் ஆகும்னு அவகிட்ட யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்டி.
என்னது வசதிக்கு இல்லைனாலும் அசதிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா? உன்னை யோ எந்திரியா முதல்ல, எந்திரி முதல்ல.
மித்துக்குட்டி என்னாச்சுடி இப்போ? அப்படி என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்னு இப்படி நீ கோமா எந்திரிச்சு நிக்கிற?
என்னது கோமா எனக்கா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன்.
எனக்கு தெரியாதாடி நீ கோவப்பட்டியா இல்லையான்னு. ஆ ஓ சரி சரிடி, நான் கூட எங்கடா நான் அப்படி பேசுனதுனால உனக்கு கோவம் வந்துட்டோம்னு நினைச்சேன். பரவாயில்லடி, நீ நல்லா டேக் it ஈஸியான பொண்ணுதான். சரி மித்துக்குட்டி, நீ போய் தூங்கு.
அது சரி. இவனை மித்து இப்போ எதுக்கு தேவையில்லாம இவன் மேலே கோவப்பட்டுட்டு இருக்கா? இவன் இவன் என்ன பண்ணா நமக்கு என்ன வந்திருக்கு? எனக்கு தான் அவனை பிடிக்காதுல்ல. ஆமாண்டா, பொண்ணு எனக்கு எப்பவுமே பிடிக்காது. சரி நான் போறேன், முதல்ல என்ன வீடு.
இருடி, விடுறேன் விடுறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி மாமா கொடுக்கறத வாங்கிட்டு போ.
என்னது புரியல?
இப்ப புரியும் பாரு.
சின்ன நினைச்சிருக்கோம் மனசுல நீ. இப்போ எதுக்கு என்ன நீ கிஸ் பண்ணா?
அது யாரோ ஒருத்தவங்க கோவமா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அதான் கோவத்தை கொஞ்சம் தணிக்கலாமேன்னு கிஸ் பண்ணினேன். கேமித்து பாப்பா வேண்டாமா? வேண்டானா ஓகே, நான் கொடுத்த கிஸ்ஸை திரும்ப கொடுத்துட்டு போ.
என்னது கோமா? இங்க பாரு, உன் மேல நான் எதுக்கு கோவம் பண்ணும்? அதோட நீ கேட்டதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, முதல்ல விடு, எனக்கு தூக்கம் வருது.
சரி சரி, ஒரு நிமிஷம் இரு. இப்போ போங்க மேடம்.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல. ஆஹா விடு, விட்டாதான் போக முடியும்.
ஃபிட் ஆச்சு மேடம், போங்க.
எனக்கு போக தெரியும், நீ முதல்ல பத்திரமா வீட்டுக்கு போ.
சரிங்க மேடம். அது சரி, என் மித்துக்குட்டியை பத்தி எனக்கு தெரியாதா? உனக்கு கோவம் வந்துச்சா வரலையான்னு எனக்கு தெரியாதா என்ன? நீ கோவப்பட்டதுலேயே எனக்கு தெரியுதுடி நீ என்ன எந்த அளவுக்கு விரும்புறேன்னு. ஆனா அதை வாயை திறந்து சொல்லதான் மாட்டேங்கிற. சொல்லுவ, ஒரு நாள்ல ஒரு நாள் சொல்லிதானே ஆகணும். அது வரைக்கும் இந்த ஆதி மாமா வெயிட் பண்ணுவான். I love you மித்துக்குட்டி. அப்பா மாயா என்னை கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணின டென்ஷனுக்கு மண்டை வெடிக்கிற அளவுக்கு மைண்டெல்லாம் அவ்வளோ அப்செட்டா இருந்துச்சு. ஆனா என்னமோ தெரியல, என் மித்துக்குட்டியை பார்த்தா எல்லாம் சரியாகும்னு நினைச்சேன். கரெக்டா நான் நினைச்ச மாதிரி அவளை பார்த்தோன்னே மைண்டெல்லாம் அப்படி ரிலாக்ஸ் ஆயிட்டு இவ உண்மையாவே மாயக்கறி தான். I love you மித்துக்குட்டி.